அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு வந்து நம்ம ஒரு briyani ரெசிபி தான் பார்க்க போறோம். இந்த briyani என்ன பிரியாணினா Dindigul briyani. ஸோ வந்து எப்பவுமே வந்து அதிகமான ஸ்பைசஸ் போட்டு செய்யற briyani இல்லாம கம்மியான ஸ்பைசஸ்ல டேஸ்ட் வந்து செம்மையா இருக்கும். ஸோ வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச மசாலாவோட வந்து இந்த briyani செய்ய போறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த briyani வந்து நான் பக்ரீத்க்கு ட்ரை பண்ணியிருந்தேன். டேஸ்ட் ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. நான் வந்து ஜீரா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். அதாவது இந்தியா கேட்ல இருக்க ஜீரக சம்பா ரைஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நான் இதுலேருந்து டூ கப்ஸ் வந்து அரிசி வந்து அளந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்போட மெஷர்மெண்ட்டோட தான் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணணும். ஸோ வந்து அளவு வந்து கரெக்டாக வச்சுக்கோங்க. ஸோ வந்து அரிசி வந்து ஃபஸ்ட்டே வந்து வாஷ் பண்ணி ஊற வச்சுட்டு நான் வந்து இப்போ ஒரு ஹாஃப் கேஜி வந்து மட்டன் எடுத்திருக்கேன். ஸோ மட்டன் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மக்க மட்டனில் வந்து கொஞ்சம் ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மஞ்சள்தூள் போட்டு வேகிறதுக்காக வச்சிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஆர் செவன் விசில் வர வரைக்கும் வேக வச்சிருக்கேன். இப்போ இம்பார்ட்டண்டான மசாலா தான் அரைக்க போகிறோம். இதுதான் வந்து மெயின் ரோல் பண்ண போகுது. ஸோ வந்து ஒரு பத்து முந்திரி, மூணே மூணு வந்து பட்டை, சின்ன பட்டை, ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு லவங்கமும், ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக வந்து கடல் ப கடல் பாசி, அப்புறமா வந்து ஒரு பெரிய ஏலக்காய், அது ஆப்ஷனு. அப்புறமா நட்பேட் வந்து ஒரு கொஞ்சமாக காலாக எடுத்துக்கிட்டேன். பேலீஃப் வந்து ஒரு ரெண்டு வந்து போட்டுக்கிட்டேன். இப்போ வந்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து அரைச்சி கொண்டு வந்துட்டேன். இந்த மசாலா இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு நூறு கிராம் வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து இதை வந்து நல்லா கொர கொரப்பாக அரைக்கணும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்காமல் ஒரு மீடியமாக வந்து கொர கொரப்பாக வந்து இது மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வந்து மசாலாலாம் அரைச்சது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சமைக்கலாம். இப்போ டக்குன்னு சமையல் முடிஞ்சிடும். ஸோ வந்து இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலெண்ணெய் நல்லா வந்து சூடான அப்புறமா வந்து நம்ம அரைச்சி வச்சோடைய மசாலா, வெங்க சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் அந்த மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் வந்து வதக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வ வதக்கணும். லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆன அப்புறமா வந்து ஒரு ரெண்டு ஸ்மால் சைஸ் தக்காளி வந்து நான் வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ வந்து நீங்கள் வந்து சின்ன வெங்காயத்துக்குள்ளேயே அரைச்சிக்கலாம். நான் வந்து தனியாக அரைச்சிக்கிட்டேன். ஸோ வந்து இதுவும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஸ்லோலேயே வச்சு வந்து வதக்கிக்கோங்க, இல்லைன்னா கீழே அடி பிடிச்சிக்கும். ஸோ வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணுறேன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அந்த மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் வந்து எல்லா மசாலாவும் போட்டுட்டேன். ஏன்னா அரை கிலோக்கான மசாலா அது. ஸோ வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவும் அரைச்சி வந்து எடுத்து வச்சுக்கலாம்.
இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து ஐம்பது கிராம் வந்து தயிர் எடுத்திருக்கேன். ஐம்பது கிராம் தயிர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், தேவையான அளவு உப்பு. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். சாப்பாடுக்கும் சேர்த்து வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறமா ஒரு கைப்பிடி ஃபுல்லாக வந்து புதினா அண்ட் கொத்தமல்லி வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட அப்புறமா வந்து நம்ம வந்து வேக வச்சிருந்த மட்டன் வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ வந்து வெறும் வந்து தண்ணி தண்ணி இல்லாமல் வெறும் மட்டன் மட்டன் வந்து எடுத்து வந்து நம்ம வந்து இந்த மிக்சரில் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம வந்து அந்த மசாலாலேயே வந்து பைண்ட் ஆகிற மாதிரி வந்து ஸ்லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வச்சிடலாம். இப்போ வந்து ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சிட்டு கொஞ்சம் ஆயில்லாம் வந்து வெளியே வந்த அப்புறமா வந்து நம்ம மட்டன் வேக வச்சோம்ல அந்த தண்ணியோட ஒரு நான் வந்து ரெண்டு கிளாஸ் வந்து அரிசி எடுத்துக்கேன். அப்போ வந்து நான் ஒரே பாத்திரத்தில் வந்து அளந்து எடுத்துக்கிட்டேன் ஒரு கப்பாக. ஸோ வந்து ஒரு கிளா ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்து ரெண்டு கிளாஸ் வந்து தண்ணி. ஸோ வந்து நான் ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன், ரெண்டு கிளாஸ் தண்ணி. நான் வந்து மட்டன் வேக வச்ச தண்ணியோட வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து கரெக்டாக வந்து அளந்து வந்து ரெண்டு கப் தண்ணி போட்டாச்சு. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறமா வந்து நீங்கள் காரம் உப்புலாம் பார்த்துட்டு அரிசி வந்து நான் ஊற வச்சிருந்த அரிசி வந்து வடிகட்டிட்டு நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்ச அப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி எல்லாமே வந்து கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அரிசியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து நான் இப்போ வந்து தம் போட்டுட்டேன். கரெக்டாக தம் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸு. ஸோ வந்து ஆவிலாம் வெளியே போகாமல் நல்லா பைண்டிங் பண்ணி தம் விடுங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சுவையான Dindigul briyani ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, எம்மியாக இருந்துச்சு. இப்போ நான் திருப்பி போகிறேன், கீழே கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை. என் பசங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு வந்து பிரியாணியில் அதிகமாக மசாலா இருக்கக்கூடாது. ஸோ இவங்களுக்கு அவங்களுக்கு வந்து இது ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்கறதா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதில் உங்களுக்கு எதனாச்சும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.